ஓம் ஸ்ரீ வராகித்தாயே போற்றி போற்றி. என் அன்பு தங்கமே, உன் வாராகித்தாய் உன்னை அவசர செய்தி என்று அழைக்க வந்துள்ளேன். ஏன் தெரியுமா? உன்னை ஆட்டி படைத்த ஒரு பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கப் போகுது. ஏன் தீர்வு வந்து விட்டது. வா, வந்து யாரிடமும் சொல்லாமல் தனிமையில் கேள். எப்படி அழுது கொண்டிருக்கிறாய், உன் மனம் எப்படி புண்ணாகி உள்ளது என்று இந்த வாராகி தாய்க்கு தெரியும். கவலைப்படாதே. இன்றிலிருந்து உனக்கான நேரம் தொடங்கிவிட்டது. உன் உடல், மனம், பணம் ரீதியான உன் அனைத்து கஷ்டங்களுக்கும் இன்றிலிருந்து விடுதலை கிடைக்கப் போகுது. நீங்க போகுது. எல்லா துன்பங்களும் நீங்க போகுது. இனி சகல வளமும் நலமும் பெற்று சிறப்பாக வாழப் போகிறாய். கண்மணியே, உனக்கு இன்றுள்ள பிரச்சனைகளை விட உனக்கு ஏற்படுகின்ற குழப்பங்கள் தான் அதிகம். அந்த குழப்பத்திற்கான காரணம் ஒவ்வொரு நாளும் உனக்கு கிடைக்கின்ற வாய்ப்புகள், நீ அறிமுகமாகின்ற புதிய சூழல்கள். இது நல்லதா அது நல்லதா என யோசித்து குழம்புகிறாயே, சரியான முடிவு எடுக்க முடியாமல் திணறுகிறாயே. இந்த நிலையில் இப்படிப்பட்ட சூழலில் இருக்கின்ற உன்னை சரியான இடத்திற்கு உன் வாராகித்தாய் நான் அழைத்துச் செல்வேன். தைரியத்தை வளர்த்து கொண்டு பிரச்சனையை எதிர்கொள்ள முடியும் என்ற நம்பிக்கை வைத்து தொடர்ந்தும் நீ முன்னேறணும். எங்கு போனாலும் நம்பிக்கையோடு இருக்கணும். திடமான மனசோடு செயல்படணும். மீண்டும் மீண்டும் நடந்த நடந்து முடிந்த விஷயங்களையே யோசித்து பிரச்சனையை வெளியே சொல்லாமல் பிரச்சனையிலிருந்து வெளியே வா. ஒரு மூன்றாம் மனிதனாக இருந்து சிந்தித்துப் பார். ஏன் நடந்தது, எதனால் நடந்தது, எப்படி நடந்தது, அதற்கு காரணம் என்று எல்லா விஷயங்களும் உனக்கு புரியும்படி நான் செய்வேன். உன்னை தவறாக புரிந்து கொண்டு பேசுபவர்கள் அவர்கள் எதற்காக இந்த பிரச்சனைகளை செய்கிறார்கள் என்பதை நீ புரியும்படி நான் உணர்த்துகிறேன். நீ நேர்மறையாக செயல்படுகிறாய், அதனால் தான் உனக்கு பிரச்சனை கொடுக்கிறார்கள். நீ வெள்ளம் வெள்ளந்தியாக இருக்கிறாய், அதனால் தான் பிரச்சனை பண்ணுகிறார்கள். பயப்படக்கூடாது, கவலைப்படாதே. அவர்கள் செய்த தவறையும் அவர்கள் செய்த பிரச்சனைகளையும் அவர்களுக்கு நான் நிச்சயமாக புரிய வைப்பேன். நீ கவலைப்படாமல் நிம்மதியாக அடுத்து என்ன செய்ய வேண்டுமோ அதை பற்றி மட்டும் நீ யோசி. மீண்டும் மீண்டும் நடந்து முடிந்ததையே யோசித்துக் கொண்டிருக்கிறாதே. அதன் மூலம் மேலும் மேலும் புதிய புதிய பிரச்சனைகள் வந்து கொண்டுதான் இருக்கும். என்ன நடந்தாலும் சரி என்று இப்போது யோசிக்கும் விஷயத்தை அப்படியே ஆறப்போட்டு விட்டு உன் வாராகித்தாய் நான் சொல்வதை கேள்.
நான் மற்றவர்களை, உனக்கு தொல்லை கொடுப்பவர்களை நான் பார்த்துக் கொள்கிறேன். அவர்கள் மனதிற்குள் ஒரு தொழி தெளிவை கொடுத்து விடுகிறேன். உன் மனதிற்கு நிம்மதியும் சந்தோஷையும் என் வாராகித்தாய் நான் உனக்கு உருவாக்கி கொடுக்கிறேன். உன் மனதிற்குள் இருக்கக்கூடிய பதற்றம் தணிந்து ஒரு மனப்பக்குவத்திற்கு வரட்டும் தங்கமே. உன்னால் தெளிவாக சிந்திக்க முடியும். அதை தெரிந்து கொண்டுதானே நான் அத்தனை விஷயங்களையும் உனக்காக செய்து கொண்டிருக்கிறேன். ஆனால் இப்போது நடக்கும் பிரச்சனைகளாலும் இப்போது உன் வாழ்வில் இருக்கக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலையாலும் எதற்காக இப்படி மனம் குழம்பி பரிதவிக்கிறாய்? உன்னை ஆட்டி படைத்த பிரச்சனைக்கு நான் முடிவு தரப்போகிறேன். உனக்கான சரியான முடிவை உன் மனதின் வழியை நான் எடுக்க வைத்து விடுவேன். பல மாற்றங்கள் உன் வாழ்வில் நிகழும்படி செய்து அத்தனையையும் உனக்கு சாதகமாக முடித்துக் கொடுக்கப் போகிறேன். தற்போதைய உன்னுடைய வாழ்க்கையை ஏற்றுக்கொள்ள பழகு. நடக்கும் துன்பங்களை அப்படியே தொடரும்படி இந்த வாராகித்தாய் விட்டுவிட மாட்டேன். எல்லாவற்றையும் உன் வாராகித்தாய் நான் சரி செய்து கொடுப்பேன். உன் மனம் பதற்றம் அடைய வேண்டிய அவசியமே இல்லை. நான் உனக்காக உன் வீட்டில் எப்போதும் உனக்கு பக்கபலமாக துணையாக இருப்பேன். தேவையில்லாமல் குழப்பத்தோடு எந்த முடிவையும் எடுத்து விடாதே. அவசரப்படாதே, அவசரப்படக்கூடாது. பதறி பதறினால் சிதறி போய்விடும். அது எதுவென்றாலும் சரி. மன அமைதியோடு வாழ முயற்சி செய். எல்லா விஷயங்களையும் உன் வாழ்வில் நான் சரி செய்து கொண்டுதான் இருக்கிறேன். நீ எதிர்பார்க்கக்கூடிய எல்லா மகிழ்ச்சியையும் நிம்மதியையும் சந்தோஷத்தையும் ஆரோக்கியத்தையும் உனக்கும் உன் குடும்பத்திற்கும் இந்த வாராகி தாய் கண்டிப்பாக தருவேன். இதில் எந்தவித சந்தேகமும் தேவையே இல்லை. உன்னுடைய உறவுகள் எல்லோரும் சந்தோஷமாக வாழும்படி நீ எதிர்பார்த்தது போலவே அவர்கள் வாழ்க்கையும் அமைத்துக் கொடுப்பேன். ஏன்னா என் பிள்ளை உன்னை மட்டும் நினைக்கவில்லை, உன் குடும்பத்தையும் உன் உன்னை சுற்றியுள்ள உறவுகளையும் நினைக்கிறாய். என் பிள்ளை எப்படிப்பட்ட பிள்ளை என்று நான் பெருமைப்படுகிறேன். இந்த வாராகித்தாய் ஒன்றை சொல்கிறேன், கேட்டுக்கோ. செய்ய முடியாததை நீ செய்யாவிட்டால் பரவாயில்லை, ஆனால் உன்னால் செய்ய முடிந்ததை நீ செய்யாவிட்டால் வாழ்க்கை பரிதாபத்திற்குரியதாக ஆகிவிடும். வாராகித்தாய் சொல்கிறேன், கேட்டுவிடு. பிள்ளையான நீ என்னிடம் ஏதாவது வரம் வேண்டும் வரம் வேண்டும் என்று கேட்டுக்கொண்டே இருக்கிறாய். ஆனால் வாழ்க்கை என்பதே மிகப்பெரிய வரம்தானே செல்லமே. சிலருக்கு வேண்டும் போது வேம்பும் இனிக்கும், வேலை முடிந்து விட்டால் வெல்லமும் கசக்கும். உண்மைதானே? நரிகளுக்கு மத்தியில் வாழும் போது சில சமயம் கர்ஜனை செய்துதான் தான் சிங்கமென நிரூபிக்க வேண்டியுள்ளது. உண்மைதானே? பிறருக்கு கொடுப்பதற்கு எதுவும் இல்லைன்னா கனிவான வார்த்தைகளை பேசிவிடு, அதுதான் சிறந்த ஆறுதல். மௌனம் வேண்டும், பொறுமை வேண்டும். என் பிள்ளைக்கு மௌனமும் வேண்டும், பொறுமையும் வேண்டும். தேவையற்ற சில நினைவுகளை சுமந்து கொண்டிருக்கிறாய். தேவையற்ற சில நினைவுகளை கடந்து விடு, மறந்து விடு. தேவையில்லாத சில நினைவுகளை சுமப்பதால் உனக்கு நீயே சுமையாகி விடுகிறாய். உன் வாராகித்தாய் சொல்வதை கேட்டுவிடு தங்கமே.
உனக்கான நேரம் நான் வரவில்லை என்று மட்டும் நினைக்கக்கூடாது. அடுத்தவர்களுக்கு கெடுதல் நினைக்காத எல்லா நேரமுமே நல்ல நேரம்தான். உன் வயதை காட்டிலும் உன் குணம்தான் மற்றவர்களுக்கு எடுத்துக்காட்டாக விளங்கும். கோபப்பட வேண்டிய இடத்திலும் கதறி அழ வேண்டிய இடத்திலும் புன்னகையோடு கடந்து செல்வதுதான் பக்குவம். அந்த பக்குவத்தை என் பிள்ளையான நீ பெற்றுவிட்டாய் தங்கமே. உன்னுடைய அமைதிக்கும் ஒரு அளவு இருக்குது என்பதை மட்டும் மறக்காதே. எப்போதும் உன் புத்தி நல்ல நிலையில் மட்டும் இருக்கும்படி பார்த்துக்கோ. அப்போதுதானே நீ எடுக்கக்கூடிய முடிவுகள் என்பது எதிர்காலத்தில் நல்லது நடக்கும்படியாக இருக்கும். தினமும் நான் சொல்வதை கேட்கிறாய், நடக்க முயற்சி செய்கிறாய். இதுதான் என் பிள்ளை. உன் வாழ்வில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் நீ சுகமாக வாழும்படி, சந்தோஷமாக வெற்றி காணும்படி இந்த வாராகித்தாய் செய்வேன். உன்னுடன் எப்போதும் உன் தாய் கூடவே இருந்து கொண்டிருக்கிறேன். நீ தைரியமாக இரு. யாரும் துணை இல்லை என்று மட்டும் நீ நினைத்து விடக்கூடாது. உனக்காக ஏதாவது ஒரு உருவத்தில் உன்னுடன் துணையாக நான் வந்து நின்று அத்தனையும் பார்த்து கொண்டுதான் இருப்பேன். நிச்சயமாக அனைத்தையும் சரி செய்து விடுவேன். ஆட்டி படைத்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு நின்று நிச்சயமாக தெரிந்துவிடும். அதனால் முகம் மலர்வாய், மனம் குளிர்வாய். என் வாராகித்தாய் எனக்கு இருக்கிறாள் என்று மெய் சிலிர்க்கப் போகிறாய். பாய்ப்பார், பொறுத்திருந்து பார். இப்போதிருக்க வாழ்க்கையை பார்த்து வாழ்க்கை நிழலை இப்படியே ஆகிவிடும் என்று மட்டும் நீ நினைத்து கூட பார்த்திராதே தங்கமே. ஏன்னா உன்னை உருவாக்கிய உன் வாராகி தாய் உன் நிலையை மாற்றுவதற்கு ஒரு நொடி என்பதை அதிகம்தான். ஒரு நொடி என்பது கூட அதிகம்தான். உன்னுடன் நான் இருந்தும் நீ தனிமையில் அவதிப்படுகிறாய். வேண்டாம் தங்கமே, நீ தனிமை இல்லை, உன்னோடு நான் இருக்கிறேன். துன்பத்தில் தவிக்கிறாய், இல்லை என்று சொல்லவில்லை. அத்தனையும் சரி செய்து விரைவில் உன் துன்பங்களை துரத்தி அடித்து தனிமையை போக்கி மகிழ்ச்சியான வாழ்க்கையை நான் உனக்கு இந்த வாராகித்தாய் அமைத்து கொடுக்கப் போகிறேன். நம்பிக்கையோடு இரு, நிச்சயமாக நடக்கும். ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி போற்றி.